விக்ரம், பார்வதி, பசுபதி, மாளவிகா மோகன் இன்னும் பல பேருடைய நடிப்பில் ரஞ்சித் இயக்கத்தில், பா ரஞ்சித் இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற தங்கலான் படத்தினுடைய first day first show Bengaluru வந்து படம் பார்த்தாச்சு. தங்கலான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அந்த பெரிய எதிர்பார்ப்புக்கு காரணம் வந்து பா ரஞ்சித் ஒரு பக்கம் இருந்தாலும் விக்ரமுடைய அந்த கெட்டப்பு, விக்ரம் என்ன மாதிரியான ஒரு ப்ளே பண்ணியிருக்காரு, ஒரு தங்கம் எடுத்த கதையை வந்து எப்படி ரஞ்சித் சொல்லியிருக்காரு, அது வெறும் தங்கம் எடுத்த கதையை மட்டும் சொல்லியிருக்காரா, இதற்குள் அரசியல் சொல்லியிருக்காரா, இல்லை இது வந்து சமூக அரசியல் சொல்லியிருக்காரா, இல்லை ஒடுக்கப்பட்ட மக்கள் பற்றி ஏதாவது பேசியிருக்காருன்ற எதிர்பார்ப்பு ஆரம்பத்துலேருந்தே இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, இல்லைங்க இதுக்கு முன்னாடி ரஞ்சித்துடைய படங்கள்லாம் அப்படி இருந்திருக்கலாம், மேபி இந்த படத்தில் அது மாதிரியான ஒரு சாயல் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேபி இங்கேயே இப்போவே கன்னடத்தில் வந்து கேஜிஎஃப் மாதிரியான படங்கள் வந்தப்போ இது தங்கலான் அது மாதிரியான ஒரு படமாக இருக்காது, இது வேறு மாதிரியான ஒரு விஷயங்கள் பேசக்கூடிய படம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக இந்த படத்தினுடைய ஒன்லைன் அப்படின்னா, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு மக்கள் ஒரு குழுவாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்க வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு மிராசுதாரனுடைய கட்டுப்பாட்டில் இருக்காங்க. ஏறக்குறைய வந்து ஒரு மிராசனுடைய பண்ணை அடிமையாக இருக்கிறாங்க. அந்த இடத்துல தங்கம் இருக்கிறத மோப்பம் பிடிச்சி பிரிட்டிஷ்காரன் ஒருத்தன் வரான். வந்தவன் என்ன பண்ணுறான், இந்த இடத்துல தங்கம் இருக்குது, நீங்கள் வந்து ஒரு மிராசுக்கிட்ட பண்ணை அடிமையாக இருக்கிறத விட என்கிட்ட ராஜபோகமாக நல்லா இருக்கலாம், நான் சம்பளம் தரேன் அப்படின்னு சொல்லி அவனுடைய உடையை கொடுத்து, இவங்க போட்டுக்கிறது வந்து வெறும் கோமணம் மேல் துணி இல்லாமல் இருக்கிறாங்க. வந்து அவனுடைய பிரிட்டிஷ்காரனுடைய அந்த கோட்டு சூட்டை இல்லைன்னா வேறு மாதிரியான உடையை கொடுத்து அவனை குதிரையில் ஏற்றி அனுப்பிச்சு இந்த மக்களை கொண்டு வந்து தங்கம் எடுத்தார்களா இல்லையா, அதற்கு பின்னணியில் என்ன மாதிரியான ஒரு வழி இருக்குது அப்படின்ட்டு வந்து ரஞ்சித் இதில் சொல்லியிருக்காப்புல. முழு கதையும் சொல்லிட முடியாது. இதையெல்லாம் தாண்டி குறிப்பாக ஏன்னா இந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனுக்கு வந்து விக்ரம் வந்து போகாத ஊரே கிடையாது. ஹைதராபாத், பெங்களூரு, மும்பை, டெல்லி, இதை தாண்டி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, எங்கெங்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் ப்ரொமோஷன் போயிருந்தார். கிட்டத்தட்ட விக்ரம் வந்து இவ்வளோ காலம் மேடையில் பேசாத தன்னுடைய அந்த சோகமான விஷயங்கள், அப்புறம் தான் போராடி வந்தது, இதை தாண்டி விக்ரம் வந்து என்ன சொல்லியிருந்தாரு, விக்ரமுக்கும் இன்னொருத்தருக்குமான ஒரு சின்ன ஒரு கருத்து முதல்லாம் கூட ஏற்பட்டது. ஏன் இந்த அளவுக்குலாம் போய் விக்ரம் வந்து இந்த அளவுக்கு ப்ரொமோஷன்லாம் இறங்கியிருக்காரு, அவர் ஐ அன்னியன் மாதிரியான படங்கள்லாம் இதை விட சரியாக பண்ணிட்டாரு, இந்த தங்கலான் மேலே அவருக்கு என்ன அப்படி ஒரு விஷயம் அப்படின்னு வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது. விக்ரம் தன்னை இந்த படத்தில் வழக்கம் போல முழுமையாக கொடுத்திருக்கிறார். இப்போ ஒரு ஹாலிவுட் ஆர்டிஸ்ட்டை பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த கெட்டப்பு, அந்த தோரணை, அந்த நடிப்பு, அந்த ஒவ்வொரு காட்சிக்கும் மாறுறது, இதெல்லாம் வேற லெவலில் இருக்குது. இந்த படத்தோட ப்ளஸ் அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே காஸ்ட்டு தான். நீங்கள் அது விக்ரம் ஆகட்டும், மாளவிகா மோகன் ஆகட்டும், பார்வதி, பூ பார்வதி உண்மையிலே வேற லெவல். அந்த பூ பார்வதி ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா ரவிக்கை போடாமல் இருப்பாங்க. அந்த ரவிக்கையை கொண்டு வந்து கொடுப்பான், வெள்ளைக்காரன் கொடுத்து அனுப்புவான். அது பார்த்தீங்கன்னா பொம்பளை போட்டுக்கிற சொக்காவான்னு சொல்லி அந்த சேர்ந்தவங்களை அதை போட்டுக்கிட்டு வந்து நிற்கிற அந்த ஒரு அந்த முகத்தில் இருக்கிற அந்த மகிழ்ச்சி ஒரு நடிப்பில் வெளிப்படுத்துகிற விடம் தன்னுடைய குழந்தைகளுக்காக விக்ரமும் பார்வதியும் அந்த வாழற அந்த வாழ்க்கை இதெல்லாம் வேற லெவல் வந்து. இந்த காஸ்ட்டு இதெல்லாம் பண்ணியாச்சு, லொக்கேஷன், கதைக்களம், அப்புறமா வந்து கொண்டு போன விதம் இதெல்லாம் ஓகே. குறிப்பாக அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் ஒர்க் வந்து ஒரு பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஒரு மயிலை வந்து டீகோட் பண்ணி காமிச்சிருக்காங்க. அந்த ஒரு மயில் பறந்து போகிற ஒரு விஷயம் வந்து அந்த மயிலெலாம் பார்த்தீங்கன்னா ரியல் மயிலாக இருக்குது. ஒரு கருஞ்சு சிறுத்தை வந்து காமிச்சிருக்காங்க. அதெல்லாம் எதுவும் சிஜி ஒர்க் மாதிரியே தெரியல. இன்னொரு முக்கியமான கேரக்டர் நான் மறந்தே போயிட்டேங்க வந்து பசுபதி. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து ரஞ்சித் கூட அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருந்தார், பசுபதியோட கேரக்டரை பற்றி பெரிய அளவில் பேசிகிட்டு இருந்தார். பசுபதி ஒரு நாமம் போட்டுக்கிட்டு ஒரு பூணூல் போட்டுக்கிட்டு வர ஒரு கேரக்டராக இருந்தது. இவர் கூட வேறு ஏதோ ஒரு ஜாதிய விஷயத்தை இவர் பேசுகிறார் போலலாம் நினச்சிருந்தாங்க. ஆனால் ராமானுஜர் பண்ணார் இல்லைங்களா, அந்த வேலையை தான் இதில் பசுபதி பண்ணிகிட்டு இருக்காரு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு பூணூல் போட்டு நாமத்தை சாத்தி, ஏன் பூணூல் போடுறோம் அப்படின்னா நாங்களாம் வைகுண்டத்துக்கு நேராக போயிடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்பீச்லாம் அவர் கொடுத்துருக்காரு. பசுபதியோட ஆக்டிங்லும் பிரமாதமாக இருக்குது. ஆனால் படத்தோடைய மைனஸ் அப்படின்னு எனக்கு தெரியுதுன்னா, எனக்கு முன்னாடி சீட்டில் இருந்தவங்க கூட சொல்கிறாங்க வந்து இது எந்த மாதிரி ஒரு ரஞ்சித் சொல்லியிருக்காரு அப்படின்னு. ஒரு கதைன்னு ஆரம்பித்தா 1லேருந்து ஆரம்பித்து 9 வரைக்கும் முடிக்கணும்னு நீங்கள் ஆர்டர் கூட கொஞ்சம் முன்ன பின்ன மாற்றிக்கலாம். ஆனால் இந்த கதை எதை நோக்கி போகுது? தங்கம் வந்து உண்மையிலே எடுத்தாங்களா, இல்லை தங்கத்தை வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து கொள்ளையடிச்சுன்னு போயிட்டானா, இல்லை தங்கம் வந்து யாருக்கு தான் சொந்தம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு மாதிரி ஒரு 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 ஆர்டராகவே இல்லை. இது ஒரு டாக்குமெண்ட்ரி தனத்தை தருகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. இதையெல்லாம் மீறி இந்த படத்தை இன்னொரு வகையில் வந்து அப்படி வந்து உட்கார வைக்கிறது வந்து ஜிவி பிரகாஷ். ஒரு இன்ட்ரோல் பிளாக்ல பிஜிஎம் ஒன்று கொடுப்பாரு, உண்மையிலே வேற லெவலுங்க. ஜிவி பிரகாஷ்லாம் வந்து நடிக்கிறதை விட்டுட்டு இனி தொடர்ச்சியாக அவர் மியூசிக் பண்ணலாம். இந்த படத்துடைய இன்னொரு முதுகெலும்பு ஜிவி பிரகாஷ் தான். அதை தாண்டி ஒளிப்பதிவு முக்கியமாக சொல்லி வேண்டியது ஒளிப்பதிவு. ஏன்னா மாளவிகா மோகனுக்கும் ஒரு ரத்தத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அது படத்தில் ஆரம்பத்திலே ரிவீல் ஆகிடும். ஆனால் அந்த மாளவிகா மோகன் வர காட்சிகள் எல்லாம் ஒரு ரெட்டோன்னு கொண்டு வந்து அந்த ஒளிப்பதிவில் காட்டியிருக்கிறது எக்ஸலண்ட். இதெல்லாம் மீறி ஒரு கட்டத்தில் இந்த படம் வந்து பரதேசி படத்தினுடைய சாயெல்லாம் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது என்ற மாதிரி போகும்பொழுது வேற ஒரு ட்ராக்ல போயிடுது. ஓகே, அந்த சாயல்லையே கூட நீங்கள் இந்த படத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் ஆடியன்ஸுக்கு ஓகேங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். நீங்கள் பரதேசியோடைய கதை கூட தெரிய வந்து ஒரு தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய கொடுமையான ஒரு விஷயம். நீங்கள் குடிக்கிற ஒவ்வொரு டீ துளியிலும் அவருடைய ரத்தம் இருக்கிறது. இந்த மாதிரினா இப்போ ஊருக்குள்ள சொல்லுவாங்க வந்து புதையில பூதம் காத்துது அப்படின்னு. அதே போல தான் இங்கே தங்கத்தை ஒரு பூதமாக ஒரு பேயோ ஒரு ஆவியோ காத்து நிற்குது. அது யாருக்காக அது காத்து நிற்குது, இது ஒரு கையில் கிடைத்ததா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து திரும்ப சொல்கிறது என்னன்னா ஒரு பெரிய வித்தியாசமான முயற்சி. கண்டிப்பாக இந்த படக்குழு ஆரம்பத்திலிருந்து தங்கலான் படக்குழு வந்து இது ஆஸ்காருக்கு போகும், கேன்ஸ் விழாவுக்கு போகும், ஒரே விருதுக்கு போகும் போகும் போகும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த படம் பார்த்த பிறகு தான் தெரியுது இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு விருதுக்கான படம் அப்படின்னு தெரியுது. கண்டிப்பாக இதில் விக்ரமுக்கு தேசிய விருது கன்ஃபார்ம். அதை தாண்டி பல விருதுகள் இந்த படத்துக்கு நிச்சயம் உண்டு. இதையெல்லாம் மீறி தங்கலான் மின்னியதா இல்லையா என்பதை நீங்கள் திரையில் வந்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.